எப்படி இருக்குன்னு. மழை பெஞ்சி ஒரு வழி ஆயிடுச்சு. போன புயல் காற்றுலே வந்துட்டு எல்லா கொத்தரங்காய் செடியும் சாஞ்சிருச்சு. பரவாயில்ல, இப்போ வெண்டைக்காய் பூத்துருக்கு. சரி, ஏதாவது இருக்கிற காய்கறியை பறிச்சுட்டு வரலாம். முள்ளங்கிலாம் போட்டேன், எப்படி இருக்குன்னு தெரியல. எல்லாம் நிறையா வந்து தக்காளி செடி வந்திருக்கு. வெண்டைக்காய் செடியில் ஒரு ஒரு வெண்டைக்காய் இருக்குது. எல்லாத்தையும் பிடுங்கிட்டு பறிச்சுட்டு இன்றைக்கி ஏதாவது குழம்புக்கு தேருதான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் செடியில் 1 2 இருக்குது. கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் இருக்குது, பார்க்கலாம். அதையும் கொஞ்சம் பறிச்சுட்டு போயிட்டு கருவாட்டு குழம்பு வச்சிடலாம். கத்திரிக்காய் போட்டு வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தரங்காய் இருந்துச்சுன்னா கொத்தரங்காய் எல்லாத்தையும் பறித்து நல்லா கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் இருக்குது. அன்றைக்கி நிறையா குரங்கு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. எல்லாத்தையும் கடிச்சு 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 போட்டுருது குரங்கு வந்து. இன்றைக்கி இருக்கிறத பறிச்சுட்டு வந்தான். அப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். ஒரு கத்திரிக்காயே 50 கிராம் இருக்கும் போல இருக்குது, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. எல்லாமே வந்து எண்ணெய் கத்திரிக்காய், நீல கலர் கத்திரிக்காய் தான். ஒரு 5 தொட்டியில் இருக்குது செடி. நீங்களும் அதை போல் வச்சிங்கன்னா ஒரு கத்திரி நாற்று வாங்கி வைங்க. நர்சரியில் போயிட்டு கத்திரி நாற்று வாங்கிட்டு ஒரு 5 நாற்று ஒரு 10 ருபீஸ் தான் வரும்னு நினைக்கிறேன் கத்திரிக்காய் நாற்று. ஏன்னா நம்ம வந்து விதை போட்டு வச்சா அது சரியாக வராது. நான் இது வந்து நர்சரியில் தான் வாங்கி வச்சேன். எப்போவுமே வந்து நாற்று வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 5 தொட்டிக்கு வாங்கி வச்சுருங்க. அது வந்து கத்திரி செடி வந்து ஒரு 3 வருஷத்துக்கு வரும். 3 வருஷம் வரும், 5 வருஷம் வரும். அது நான் இது வச்சு ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த கற்பூரவள்ளியெல்லாம் நல்லா வந்திருக்கு. எல்லாம் கொய்யா செடியெலாம் சாஞ்சிருச்சு. கொய்யாக்காலாம் பிஞ்சு வச்சுருக்கு. பாகக்காய் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சிக்கலாம். அது ஏதாவது அந்த புளிக்குழம்பு அந்த மாதிரி கருவாட்டு குழம்பு ஒன்று ஒன்று சேர்த்து போட்டுறது. நிறைய பிஞ்சு வைக்கிது, ஆனால் வந்து பழுத்துருது. இனிமேல் தான் நான் வந்துட்டு பஞ்சகாவியா மீன் அமிலம்லாம் இருக்குது, வாங்கியாச்சு. எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணணும். எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணணும். தக்காளி கூட நீங்கள் அது போல் நாற்று வாங்கி வைங்க. 5 தொட்டியில் வச்சிங்கன்னா வீட்டுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஒரு 1/2 கிலோ கத்திரிக்காய் கிடச்சிரும், 1/2 கிலோ வந்து தக்காளி கிடைக்கும். கொத்தரங்காய் பார்த்திங்கன்னா அது காய்ச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் கொத்தரங்காய் செடி வந்து சீசன் ஒரு 3 மாதம் 4 மாதம் தான். இப்போ மழை இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. எல்லாமே சாஞ்சிருச்சு. எல்லா செடியும் போயிடுச்சு. இது கொத்தரங்காய் செடியே இல்லை, இன்னும் 1 2 தான் இருக்குது. ஒரு 10 கொத்தரங்காய் அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். தண்ணியும் ஊற வச்சுருந்தேன், அதுவும் வந்துட்டு மழையில் நனைஞ்சு கிடக்குது எல்லாமே. அதுவும் நல்லா தவிடு, அரிசி தவிடு கிடச்சிச்சின்னா வாங்கி ஊற வச்சு ஊற்றுங்க. கடலை புண்ணாக்கு ஊற்றுங்க. பஞ்சகாவியா, மீன் அமிலம் எல்லாமே போடுங்க.
ஆமாம், எல்லாமே வந்துட்டு மழையில் காற்றுல பறந்துருச்சு, புயல் காற்றுல. ஒரு வழியாயிடுச்சு. மொட்டை மாடியே ரணகலமாக இருக்குது. நம்ம சேனல் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு பூ பூத்தா கூட நம்ம வீட்டில் பூத்துதுன்னு ஒரு ஆசையாக இருக்கும். ஒரு சின்ன காய்கறி, சக்கரவள்ளி கிழங்கு நிறைய வருதுங்க, நல்லா வருது. வீட்டில் வாங்குறீங்களா சமைக்கிறதுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ, அதுலேருந்து எடுத்து ஒன்று வச்சுருங்க, அது நிறைய வருது. ஆனால் அந்த செடி வந்த உடனே அந்த வேரெல்லாம் நிறையா பதியம் போடணும். வேர்க்கடலை நீங்கள் சுண்டல் செய்கிறதுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறீங்கன்னா அதையும் ஊற வச்சுட்டு அதையும் வந்து நட்டு வச்சிங்கன்னா வேர்க்கடலை செடியும் வந்துடும். உருளைக்கிழங்கும் வருது. உருளைக்கிழங்கு செடி ஏற்கனவே வச்சுருந்தேன், இப்போ வைக்கலை, வருது. இப்போ நிறைய சீடு வாங்கி வச்சுருக்கேன். அவரைக்காய், புடலங்காய் எல்லாமே. பீக்கங்காலாம் நிறையா பிஞ்சு வைக்கிதுங்க. ஆனால் பூ வச்சுட்டு சின்ன சின்னதாக பிஞ்சிலே கருகிடுது. பிஞ்சு வருது, கருகிடுது. அதுதான் எங்கள் நாத்தனார் சொன்னாங்க, அது வந்து சின்ன, அது என்ன சொல்கிறது, பிஞ்சு விதையாக இருக்கும், அதனால தான் அப்படி ஆகுதுங்கிறாங்க. ஆனால் பெரிய ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன் பீக்கங்காய் விதைலாம். செம்ம மண் இருக்குது, ட்ரம்மு முக்கால் ட்ரம்முக்கு மண் இருக்குது. பாருங்கள், அழகாக பிஞ்சு பூ வைக்கிது, ஆனால் கருகிடுது சின்னதுலேயே. அதுக்கு தான் பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ண சொல்கிறாங்க. அது செஞ்சு பார்க்கலாம். செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு நான் உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்கிறேன், பெருசாக வருதா என்னன்னு. இந்த குட்டி குட்டி சைஸ், இந்த சைஸோட அந்த பீக்கங்காய் வந்து இதாகிடுது. நிறையா கொடி நிறையா போகணுன்னு சொன்னாங்க, ஆனால் நிறைய கொடி போயிருக்கு. இந்த செவுரு ஃபுல்லாக படர்ந்து கொடி போயிருக்கு. அது மாதுளை செடி வச்சுருந்தேன் ட்ரம்மில், மாதுளையும் நிறையா பூக்குது. ஆனால் வந்துட்டு பூ வந்து கீழே கொட்டிடுது. ஒரு வருஷம் வந்து மாதுளை பழம் வந்துச்சு. ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் விளைஞ்சி சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு தான். கொத்தரங்காலாம் பொரியல் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குது. முள்ளங்கி நிறையா போட்டிருக்கேங்க. மழையில் கொஞ்சம் போயிடுச்சு. ஒரு ஒரு தொட்டிக்கு ஒரு ஒரு விதைன்னு போட்டேன், 1 2 வந்திருக்கு. இதில் இந்த மழையில் தப்பிச்சு அடுத்தது எத்தனை வரும்னு தெரில. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 தொட்டியில் முள்ளங்கி இருக்குது. இதுக்கப்புறம் இந்த மழையில் தப்பிச்சு வரணும். இது எல்லாமே முள்ளங்கி செடி தான் என்ன வந்திருக்கு. இதுக்கப்புறம் அது தப்பிச்சு பொழைச்சி வந்தாருன்னா காட்டுறேன் முள்ளங்கி அறுவடை. ஹார்வெஸ்ட் 1 மந்த்தில் எடுத்துடலாம் முள்ளங்கி. 1 மந்த்து இல்லைனா 1.5 மந்த்து, 30 நாள் இல்லை 45 நாளில் நம்ம வந்து நல்லா நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா ஒயிட் முள்ளங்கி நல்லா வந்து கிடச்சிருது. மழையில் என்னாச்சோ ஏதாச்சோன்னு கவலையாக இருந்துச்சு நைட்லாம். காலையில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு திருப்தியாக இருக்குது. ஆமாம், இது மருதாணி செடி முருங்கையும் வச்சுருக்கேன் கிளை. இதில் துளிர் வருதான்னு பார்க்கலாம். ரொம்ப நாளாக வச்சு வச்சு அது சரியாக வரல. இந்த தடவை.